சீரியலில் தனக்கு மாமியாராக நடித்த நடிகையே நடிகர் திருமணம் செஞ்சிருக்க விஷயந்தான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகிறது. யார் அந்த சீரியல் நடிகர், அவர் எந்த சீரியல் நடிச்சிருக்காரு, எந்த நடிகை திருமணம் பண்ணியிருக்காரு, வாங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமாவில் நடிக்கிற பிரபலங்களை தாண்டி சின்னத்திரையில் நடிக்கும் நடிகர் நடிகைகள் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாயிடுறாங்க. அந்த வகையில் ஒரு சீரியல் நடித்த நடிகர் தனக்கு மாமியார் நடித்த நடிகையே திருமணம் செஞ்சிருக்க விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. தெலுங்கில் டெலிகாஸ்ட் ஆகி சூப்பர் ஹிட்டான சீரியல் தான் சக்கரவாகம். இந்த சீரியலில் இந்திரனின் மாமியாராக நடிகை மேகனா ரம்யா அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியலானது 1200 எபிசோடுகளை தாண்டி சூப்பர் ஹிட்டாக டெலிகாஸ்ட் ஆச்சு. இந்த சீரியல் டிஆர்பிலையும் நல்ல ரேட்டிங்கில் இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சக்கரவாகம் சீரியலுக்கு கிடைத்த வெற்றியை அடுத்து இந்த சீரியலானது ரீ டெலிகாஸ்ட் ஆச்சு. இந்த சீரியல் ரீ டெலிகாஸ்ட் ஆன டயத்தில், அதாவது இந்த சீரியல் நடித்த இந்திரனில் அவர்களுக்கும் அவருக்கு மாமியார் நடித்த மேகனா ராமி அவங்களும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணத்தை பார்த்தா தெலுங்கு ரசிகர்கள் பலருக்கும் பலரும் பலவிதமாக பேசினாங்க, பல விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் எதையும் கண்டுக்காம நடிகர் இந்திரனும் மேகனா ரவி அவங்களும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துருக்காங்க. இந்த நிலையில் இவர்கள் இருவருக்கும் இப்போது 40 வயதிற்கு மேலாகிறது. வயது அதிகமாகிவிட்டதால் இப்போ குழந்தை பிறந்தால் எதிர்காலத்தில் குழந்தை வளர்க்கறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறனால மேகனா ரம்யா அவங்களும் இந்திரனும் குழந்தை வேணாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். இவங்களுடைய திருமண விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வேலை வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை ஒன்று தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.